Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வாணியம்பாடியில் உள்ள அரசு சிறுபான்மையினர் நலக்கல்லூரி மாணவர் விடுதியில் உள்ள சமையலர் மற்றும் இரவு காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும், இந்து அமைப்பை சார்ந்தவர்கள் தடுத்து நிறுத்தும் தேவாலய பணிகள் தொடர்ந்து நடைபெற ஆவண செய்யக்கோரியும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி நேதாஜி நகர் பகுதியில் இயங்கி வரும் அரசு சிறுபான்மையினர் நலக்கல்லூரி மாணவர் விடுதியில் 40க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். எனவே அந்த விடுதியில் மாணவர்களுக்கு வழங்கப்படும் உணவு மீந்து அதனை அடுத்த நாள் காலையில் அப்படியே வைத்து புளிசோறு செய்து தருகின்றனர் எனவும், இது குறித்து கேட்டால் சமையலர் மற்றும் இரவு பாதுகாப்பாளர்கள் அச்சுறுத்தும் வகையில் பேசுகின்றனர். இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், அதேபோல் வாணியம்பாடி நியூ டவுன் பகுதியில் 1953ஆம் ஆண்டு முதல் கிறிஸ்து லுத்திரன் திருச்சபை இருந்து வருகிறது. இதனை இந்து அமைப்பை சார்ந்தவர்கள் சிலர் தடுக்கும் நோக்கில் செயல்பட்டு வருகின்றனர். எனவே கிறிஸ்தவ சிறுபான்மை இன மக்கள் வழிபாடு நடத்துவதற்கும் கட்டிடப்பணி தொடர்ந்து கட்டுவதற்கும் ஆவணம் செய்ய வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் ஓம் பிரகாஷ் தலைமையில் சுமார் 30க்கும் மேற்பட்டோர் இன்று திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் அவர்களிடம் மனு அளித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சி. ஓம் பிரகாசம், மாவட்ட செயலாளர், திருப்பத்தூர் வடக்கு மாவட்டம். வாணியம்பாடி நியூட்டன் பகுதியில் ILCD church உள்ளது. அந்த சர்ச்சு வந்து 1960லிருந்தே சர்ச்சு செயல்பட்டு வருகிறது. அங்கு பிரேயர் பண்ணி அந்த கிறிஸ்துவ மதத்தினர் வழிபட்டு வருகிறார்கள். அந்த பகுதி மக்களுக்கு எந்த ஒரு தொல்லையும் இல்லை. அனைவரும் சமூக நிலையத்தோடு மனிதநேயத்தோடு செயல்பட்டு வருகிறார்கள். அங்கு அந்த ஊரில் பக்கத்தில் உள்ள வள்ளிப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த சீனிவாசன் என்பவர் 1/9/2022 அன்று பொய்யாக விஷத்தனமாக RSS உடைய ஜாதி வன்மத்தை தூண்டும் வகையில், மதவெறி தூண்டும் வகையில் அவர் சப் கலெக்டருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். என்ன சொல்கிறாருன்னா, இங்கு வந்து சர்ச்சு கட்டுகிறார்கள், இங்கு வந்து மக்களுக்கு பெரிய இடையூறாக இருக்கும், அதை உடனடியாக தடை செய்ய வேண்டும் என்று அவர் சப் கலெக்டர் எடுத்த உடனே உடனடியாக அவங்களும் 22/9/2022 ஆணையருக்கு நகராட்சிக்கு கடிதம் எழுதுறாங்க. அவங்க வந்து உடனடியாக நீ வேலையை நிறுத்தணும் அப்படின்னு எந்த ஒரு முகாந்திரம் இல்லாமல் என்கிட்ட எந்த ஆதாரமும் கேட்காமல் அவர்கள் வந்து அந்த வேலையை நிற்க வைக்க சொல்கிறார்கள். கடந்த 4/12/2023 அன்று பாஸ்டர் ஐயா அவர்களும் கிறிஸ்துவ மத அண்ணன் பாதர்களும் சேர்ந்து எங்களுடைய தியாகத் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவனிடம் சென்று இதை பற்றி சொன்னபோது அவர் மாவட்ட ஆட்சியர் சந்தித்து நீங்கள் சர்ச்சு கட்டுவதற்கும் அது உரிய பாதுகாப்பு அளிக்குமாறும் புகார் கொடுக்க சொல்லி எங்களுக்கு அறிவுறுத்தல் பண்ணியிருந்தார். அவருடைய வழிகாட்டின் பேரில் இன்று நாங்கள் மாவட்ட ஆட்சியில் சந்திக்க வந்துள்ளோம். அதே போல் வாணியம்பாடி நீட்டோன் பகுதியில் உள்ள சிறுபான்மை மகளிர் அரசு விடுதி பகுதியில் பெண்களுக்கு முழுமையான பாதுகாப்பில்லை, உணவும் சரிவரவில்லை. அந்த பெண் மாணவிகள் வந்து பாண்டிச்சேரி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, குடியாத்தம் போன்ற பகுதியில் வந்து எம்எம் கல்லூரி, இஸ்லாமிய கல்லூரி, மேற்கொண்டும் ஜெயம் அந்த மகளிர் கல்லூரி படிக்கிறார்கள். அந்த மாணவிகளுக்கு இரவு காவலர் இரவு 7 மணிக்கு வந்து காலைல 5 மணிக்கு போயிடுறார். இரவு உணவு சமையல்காரர் வந்து இரவு சாப்பாடு 7 மணிக்கு சாப்பிட வேண்டியதை 3 மணிக்கு சமைத்து விட்டு அவர் குடியாத்தம் செல்வதால் மாலை 4 மணிக்கே குடியாத்தம் சென்று விடுகிறார். அவர்கள் அந்த பழைய சோறை தான் இரவில் சாப்பிட முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சோறை மீந்தால் காலையில் 8:30 மணிக்கு தான் அவர் வந்து கல்லூரிக்கே வருகிறார். விடுதிக்கு வந்து அந்த சாப்பாடு பழைய சாப்பாடையே புளி சாதம் மாதிரி செய்து தினமும் புளி சாதம், லெமன் சாதம் அவங்க ஒரு பட்டியல் போட்டிருக்காங்க. இன்று சப்பாத்தி, திங்க சப்பாத்தி ஒரு நாள், இட்லி ஒரு நாள், தோசை ஒரு நாள், உப்புமா ஒரு நாள் என்ற பட்டியல் மட்டும் அந்த செவுத்துல இருக்குதே தவிர அது ஒரு நாளும் மாணவிகளுக்கு உணவாக வழங்கப்படவில்லை என்று மாணவிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். அதே மாதிரி மாணவிகள் நாங்கள் கேட்டோம், பெண்கள் நாங்கள் ஆண்கள் போகக்கூடாதுன்னு பார்க்க எங்கள் அம்மா அவங்களை கூட்டிகிட்டு போய் கேட்கும்போது நாங்கள் ஏற்கனவே சப் கலெக்டர் வந்தாங்கோ, அவர்கிட்ட சொன்னோம், எங்களுக்கு சாப்பாடு சரி வர இல்லை, சுற்றுப்புற சுகாதாரம் சரியில்லை, அந்த சமையல் அறை ரொம்ப சுத்தமாக இல்லை, எந்த சாப்பாடும் எந்த பொருளும் மூடி வைக்கல, அதனால் கொசு தொல்லை ஏற்படுதுன்னா நோய் தொற்று அபாயம் எங்களுக்கு இருக்குது. அதை சொல்லியும் சப் கலெக்டர் எந்த நடவடிக்கை எடுக்கல. எங்களுக்கு என்ன ஒரு பையன்னா உங்கள்கிட்ட நாங்கள் சொல்கிறதுனால இந்த வார்டனுக்கும் வாட்ச்மேனுக்கும் சொன்னாக்கா எங்களை வந்து துன்புறுத்துவாங்கன்னு ஒரு பயமாக இருக்குது. ஆகையால் இப்போ கூட அந்த பயத்தோடு தான் இருக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. மாவட்ட ஆட்சியாளர் இதை பற்றி நாம் கூறியுள்ளோம். ஏனென்றால் பெண்கள் படிப்பதே அரிது, பெண்கள் கல்வி உயர்த்த வேண்டும் என்று பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் அவர் வழியில் வருகிற தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் பெண்களை உயர்த்துவதற்காக பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகையை வழங்குகிறார். ஏனென்றால் பெண்கள் கல்வி கற்க என்பதற்காக இதுபோல அதிகாரிகள் இருந்தால் பெண்கள் படிக்கிறது தடை செய்யப்படும். ஆகையால் உடனடியாக ஆய்வு செய்து அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியாளர்களை கேட்டுக்கொள்கிறோம்.